அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாள் தொடங்கும் போதும், ஒரு வாரம் தொடங்கும் போதும், ஒரு மாதம் தொடங்கும் போதுன்னு நம்மளுடைய ராசிக்கான பலன்கள்லாம் என்ன அமைஞ்சிருக்கு, ஒவ்வொரு நேரமும் கிரக பயிற்சிகள் நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அடுத்த ஏழு நாட்களுக்கு நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஒரே வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயர், உங்களுக்கு அனுமன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஆஞ்சநேயருக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஜோதிட ரீதியாக பலன்கள் தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதற்கான தீர்வுகள் என்னன்னு தெரியல, நான் வாழ்க்கையில் நிறைய குழப்பங்களில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் சொல்வதற்காக வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் சொல்லப்படுதுங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன கருத்து. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. ஜனவரி மாதத்தில் இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்க்கும்போது சூரியன் தனுசு ராசியில அமர்ந்திருக்காரு. பதினான்காம் தேதி மகர ராசிக்கு செல்கிறாரு. செவ்வாய் கடகராசியில் அமர்ந்திருக்காரு. புதன் தனுசு ராசியில நிற்கிறாரு. ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாங்க. சுக்கிரன் கும்பராசியில் நிற்கிறாரு. சனி பகவான் கும்பத்துல அமர்ந்திருக்கிறாரு. மீனத்துல ராகு, கன்னியில் கேது என கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல நிறைய கிரக மாற்றங்களை ஏற்படுத்த இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்கள் சந்திராஷ்டமம் இருக்கிறதால ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இதெல்லாம் பார்க்கும்போது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அமைய போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுல முதலாவதா மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு நவக்கிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. வரவுக்கு மேல செலவு வந்து வாட்டி வந்தாலும் கூட கடுமையான உழைப்பால அதிலிருந்து மீண்டு வருவீங்க. சந்திரனுடைய நகர்வுகள் வியாபாரத்துல மந்தமான நிலையை ஏற்படுத்தலாம். சில நேரங்கள்ல முதலீடு செய்வதற்கு கையில பணம் இல்லாம தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய நிலை கூட உருவாகலாம். அந்த நேரத்துல நெருக்கமான நண்பர்கள் உதவிக்கு வருவாங்க. செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில ஓர் மனை இடத்தை வாங்குவீங்க.
இது மட்டும் இல்லாமல் மங்கள நிகழ்ச்சிக்காக நீங்கள் அதிக அளவு செலவு செய்வீங்க அப்படின்னும் பிறகு மன சங்கடங்கள் அகலும் என்றும் சொல்லப்படுது. ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பெரியவர்களில் ஒருவரான ஆலோ ஆலோசகர்களால் உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்த துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் என்று சொல்லலாம். கேது ஆறாம் இடத்துல இருக்காரு. போட்டிகளை எளிதில் வென்று வெற்றி கொடி நாட்டுவீங்க. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. தொழிலில் படிப்படியாக முன்னேற்றம் காணக்கூடியதா இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதா இருக்குங்க. கோபத்தோடு எழுந்தா நீங்க நஷ்டத்தோடு தான் அமர வேண்டும். அதனால கவனமா இருங்க. பேசி வைத்த திருமண காரியங்கள் கண்டிப்பா தள்ளி போகலாம். ஒருவருக்கு ஒருவர் மனம் விரும்பிய இளம் வயதினர் ஈகோ பிரச்சனையால பிரிந்து போகக்கூடிய நிலை கூட வரலாம். கவனமாயிருங்க. மேலும் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு சில இடர்பாடுகளை கொடுக்கும் என்று சொல்லப்படுது. பிள்ளைகளுடைய கல்வி செலவுக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலை கூட உண்டாகலாம்.
அடுத்ததாக
மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால முறியடிக்கக்கூடிய புதனை அதிபதியாக கொண்ட ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது என்று கேட்டால், சந்திரனுடைய நகர்வுகள் பங்குச்சந்தை வியாபாரத்துல உங்களுக்கு படு வேகமான வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். புதன் ஏழாம் இடத்துல இருக்காரு. கல்லூரி பேராசிரியர்கள் மிகுந்த பெருமை அடைவாங்க. மாணவர்களுடைய கல்வித்திறன் கண்டிப்பா அதிகரிக்கும். அரசு ஊழியர்களுக்கு வேலை மாறுதல் ஏற்படலாம். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. வீட்டுல குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பா உண்டாகும். வியாபார சிக்கலை பேச்சு பேசு பேச்சுவார்த்தையால தீர்ப்பி தீர்த்து முடிப்பீங்க அப்படின்னும் சனி ஒன்பதாம் இடத்துல இருக்காரு என்றும் சொல்லலாம். வேலை காரணமா குடும்பத்தை பிரிந்து செல்லக்கூடிய நிலை கூட உண்டாகலாம். ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு. திடீர் பண வரவு உண்டாகுவதற்கான வாய்ப்பு கூட உண்டு. கேது நான்காம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுடைய கல்வி செலவு உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது அப்படின்னே சொல்லலாம். சரி, கடகராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தரக்கூடிய சந்திரனை அதிபதியாக கொண்டவர்கள் கடகம் ராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. வெளிவட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். சந்திரனுடைய சிறப்பான முறையில பய உங்களுக்கு பயணம் செய்கிறாங்க. கான்ட்ராக்டர்கள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். அதே போல உங்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் இடையூறு இல்லாமல் நடந்தேறும். புதிய தொழில் தொடங்குவீங்க. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்காரு. இரண்டு மனங்கள் கலந்து காதலித்து இருக்கக்கூடிய நிலை உண்டு அப்படின்னு சொல்லலாம். ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. தக்க சமயத்துல பெண்கள் பண உதவி செய்வாங்க. கேது மூன்றாம் இடத்துல இருக்காரு. செல்வாக்கு அதிகரிக்க கண்மூடித்தனமாக செலவு செய்வீங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மராசி
ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது அரசனை போல கோலோற்றும் ஆற்றலை மிக்க சூரியனை அதிபதியாக கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆறு ஏழாம் வீட்டுல இருக்காரு. அரசாங்க வேலைக்கு படிக்கிறவங்க அனுகூலமான பலனை பெறுவாங்க. சந்திரனுடைய சஞ்சாரங்கள் சஞ்சலங்களை கொடுக்கலாம். ஒரு நிலைத்தன்மை இல்லாம மனம் அலைப்பாயும்.
எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. வாக்கு சாதுரியத்தால வாடிக்கையாளர்களை வளைத்து பிடிக்கக்கூடியவங்க நீங்க. சிலர் விட்டு கொடுத்து போவதையே வேதனையாக நினைப்பாங்க. மேலும் பண வரவு பிரதானமாக இருக்கும். சனி ஏழாம் இடத்துல இருக்காரு. எதிர்ப்புகளை தூள் தூளாக்குவீங்க. அதை நீங்க அதே மட்டும் இல்லாம கேது இரண்டாம் வீட்டுல இருக்கிறாரு. யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. அதை நிறைவேற்றக்கூடிய மிகவும் சிரமப்படுவீங்க. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியன் நான்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சொந்த முயற்சியால எந்த தொழிலிலும் நீங்க காலூன்றி நிற்பீங்க அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. இழுபறியாக இருந்த வழக்கு வெற்றி பெறும். சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. வாய் வார்த்தைகளால கடுமையாக சண்டை போட்டாலும் கணவன் மனைவி இருவரும் இதயத்தால இறுக்கமாக இருப்பாங்க. சனி ஆறாம் வீட்டுல இருக்காரு. பிள்ளைகளுடைய நடத்தைகளை பெற்றோர்கள் அணுக்கமாக கவனிக்கணும். சிலருக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால மருத்துவ சிகிச்சை உடனே மேற்கொள்வது ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண உதவி கிடைக்காமல் தடுமாறுவீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்ல ரொம்ப கவனம் தேவை. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது நீதிமன்றத்தை கிறங்க வைப்பீங்க அப்படின்னும் கணவன் மனைவிக்கு இருவருக்கும் இடையே விட்டு கொடுத்து போறது ரொம்பவே அவசியம் என்று சொல்லப்படுது. வியாபார ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க. சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. விவசாயத்துல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. உங்களுடைய நிம்மதியை கெடுப்பதற்காகவே உறவினர்கள் வருவாங்க. ஏதாவது பிரச்சனையை தூண்டி விடுவாங்க என்று சொல்லலாம். அடுத்ததாக விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சேமித்து வைத்திருந்த பணத்தை சிக் சிக்கலான நேரத்துல கொடுத்து உங்களுடைய மனக்கவலையை போக்க இல்லத்தரசிகள் வருவாங்க. புதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. தொழில் முதலீடுகள் அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில கொடி கட்டி பறப்பீங்க. எதிரிகளும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நிலம் வாங்கி விற்கிறதுல புதிய சாதனை படைப்பீங்க. பழைய கடன்கள் வசூலாகும். அது மட்டும் இல்லாம கடல் கடந்து வெளிநாட்டு பயணம் செய்ய செல்வதற்கு கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக தனுசு ராசி. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்று இரண்டு அம் இடங்கள்ல இருக்கிறாரு. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு சிலர் கெடுதல் செய்ய நினைப்பாங்க. ஆனா அதுவே உங்களுக்கு நன்மையில போய் முடியும். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையினருக்கு சில இடர்பாடுகள் ஏற்படலாம். பொறுப்புடன் நடந்து புகழை சம்பாதிக்க வேண்டியது நல்லது. கேது நான்காம் இடத்துல இருக்காரு. மனைவி பிள்ளைகளோடு நீங்க ரொம்பவே உல்லாசமாக பயணம் செல்வதற்கான வாய்ப்பு கூட ஏற்படலாம். விழிப்போடு செயலாற்றுவது நல்லது. மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்காரு. சிறு வியாபாரிகள், சில்லறை வணிகர்கள் முதல் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் தாய் வழி சொத்துக்காக நீதிமன்றம் செல்ல வேண்டிய நிலை கூட உண்டாகலாம். சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருக்காரு. திடீர் திருமணங்கள் நிச்சயமாகும். சுப நிகழ்ச்சிக்காக செலவு செய்வீங்க. வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்கு செல்வீங்க. கேது ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்கள் சந்திப்பால உங்களுக்கு தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திரனுடைய நல்லாசியால எடுக்கிற காரியங்கள் அனைத்தும் தடையில்லாமல் நடக்கும். புதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. கல்லூரி பேராசிரியர்கள் மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக அர்ப்பணிப்போடு வேலை செய்வாங்க. குரு நான்காம் இடத்துல இருக்கிறாரு. இல்லத்துல திடீரென திருமண நிகழ்ச்சிகள் நடக்கலாம். மேலும் சனி ஒன்றாம் இடத்துல இருக்காரு. வாகனங்கள்ல செல்லும் போது எச்சரிக்கையோடு இருக்கிறது தேவை. மீனம் ராசி. மீனராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வெளி வட்டாரத்துல சரி வீட்லேயும் சரி அந்தஸ்து உயரும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தினர் உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. வேலையிடத்துல ஊழியர்கள் ஒத்துழைத்து பணி செய்வாங்க. தொழிலுக்கு எதிராக கிளம்பிய எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. மேலும் மேல் படிப்புக்காக மாணவர்கள் வெளிநாடு செல்வாங்க. புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இருக்கும். மருந்து வியாபாரம் செழிப்பா நடக்கும். விருந்தினர்கள் வருகையால வீடு கலகலப்பாகும். ராகு ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாரு. கேது ஏழாம் வீட்டில் இருக்கிறாரு. வியாபாரம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் வியாபாரத்தின் காரணமாக நீங்கள் குடும்பத்தை விட்டு சற்றே பிரியக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அடுத்து என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.